இந்த உலகத்துல மனிதர்களை விட பணம் எப்படிலாம் பேசுதுங்கிறத அமைதியா ஆனா வலுவா சொல்ற படம் தான் ஒரு வித்தியாசமான முயற்சி எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம்.
Gandhi Talks.
இந்த படத்தோட star cast Vijay Sethupathi, Aravind Swamy, Aditi Rao. Director Kishore Pandurang Belekar. இந்த படத்தோட ஸ்டோரி பிளாட்: மும்பைல ஹெல்த் இஷ்யூ இருக்கிற அம்மாவை வச்சுக்கிட்டு கஷ்டமான வாழ்க்கை வாழ்ற இளைஞனா விஜய் சேதுபதி. பக்கத்து வீட்டுல இருக்கிற அதிதி ராவ் கூட காதல். லைஃப்ல முன்னேற நல்ல வேலை தேடிட்டு இருக்காரு. ரிச் பிசினஸ் மேன் அரவிந்த் சாமியோட லைஃப்ல பணம் மூலமா ஒரு பெரிய பிரச்சனை வருது. இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிற இடம், அதுக்கப்புறம் நடக்கிற சம்பவங்கள், கடைசியில என்ன ஆகுதுங்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதை. பணம் இல்லாதவனோட கஷ்டம், பணம் அதிகமா இருக்கிறவனோட பிரச்சனை, அதுக்கடையில சிக்கி கிடக்கும் சாதாரண மக்கள் வாழ்க்கை. இதுதான் இந்த படத்தோட மெயின் பிளாட். விஜய் சேதுபதியோட இயல்பான நடிப்பு, ஏ ரஹ்மானோட இசை படத்துக்கு பெரிய ஸ்ட்ரென்த். அரவிந்த் சாமி, அதிதி ராவ் மாதிரி நடிகர்களை தேர்வு பண்ணியிருக்கிறது பெரிய பிளஸ். டைலாக்ஸ் இல்ல, பர்ஃபார்மன்ஸ் மூலமாவே உணர்ச்சி காட்ட வேண்டிய படத்துக்கு இது ரொம்பவே ஸ்ட்ரென்த், அவசியமும் கூட. பணம் இல்லாதவனுக்கு அது எவ்வளவு முக்கியம், பணம் நிறைய இருக்கிறவனுக்கு அதே பணம் எவ்வளவு பெரிய தொல்லைன்னு இந்த படம் காட்டுது. அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகளோட ஊழல் பணம் எப்படி சாதாரண மக்களோட வாழ்க்கைய நாசம் பண்ணுதுன்னு லெக்சர் எடுக்காம விஷுவல் நரேஷன் மூலியமா சொல்ல முயற்சி பண்ணியிருக்காரு டைரக்டர். இந்த படத்தோட பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ்: 2026ல இப்படி ஒரு ஆஃப் பீட் படம் வந்தாலும் ஆடியன்ஸ் தியேட்டருக்கு வருவாங்கன்னு டைரக்டர் ட்ரஸ்ட் வச்சது பாராட்டுக்குரியது. அதை விட பெரிய விஷயம், விஜய் சேதுபதி, அரவிந்த் சாமி, அதிதி ராவ் மாதிரி திறமையான நடிகர்களை கன்வின்ஸ் பண்ணி நடிக்க வச்சது. டைலாக்ஸ் இல்லாம காட்சிகளாலேயே கதை சொல்லணும்னா ஒளிப்பதிவு ரொம்ப முக்கியம். அந்த வேலையை cinematographer Karan P Rawat full effort போட்டு பண்ணியிருக்காரு. New concept, bold experiment, acting top class, music plus visual strong. இந்த படத்தோட நெகட்டிவ் பாயிண்ட்ஸ்: படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவா போனாலும் செகண்ட் ஹாஃப்ல இருக்கிற சுவாரஸ்யம் முதல் பாதியில இல்லாதது தான் பெரிய மைனஸ். சில இடங்கள்ல கமல் சாரோட பேசும் படம் தான் ஞாபகத்துக்கு வருது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா இருந்திருந்தா இந்த காந்தி டாக்கீஸ் ஃபுல் பைசா வசூலாகி இருக்கும். இந்த படத்தோட ஃபைனல் வெர்டிக்ட்: சினிமா லவர்ஸ்க்கு இந்த படம் ஒரு வித்தியாசமான அனுபவமா இருந்தாலும் கண்டிப்பா பிடிக்கவும் செய்யும். சிம்பிளா சொன்னா பேசாமலே பேச முயற்சி பண்ற படம். It questions today money driven society using Gandhian values. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும்னா வி டாக்கீஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இந்த படம் பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு இந்த படம் பிடிச்சிருந்ததா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதே போல இன்னொரு மூவி ரிவ்யூல மீட் பண்றேன். This is V signing off.